காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று தொன்னூற்று மூன்று. உயிரோடு ஒட்டி வைக்க வேண்டும். இப்போதும் நம் பண்டைய சாஸ்திரங்களில் ரிசர்ச் என்பது கொஞ்சம் நடக்கத்தான் நடக்கிறது. ஆனால் அது அகடமிக்காக சமூக வாழ்க்கையோடு ஒட்டாமல் நடக்கிறது. பேப்பர் படிப்பது, தீசிஸ் எழுதுவது, செமினார், சிம்போசியம் என்று நடத்துவது, ஸ்காலர்கள் என்று பொறுக்கி எடுத்த சில பேர் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுவது, அப்புறம் நூறு இருநூறு என்று விலை வைத்து புஸ்தகமாக போட்டு லைப்ரரிகளில் வைத்து அந்த புஸ்தகங்களில் சிலந்தி கூடு கட்டுவது, புஸ்தகம் ரிலீஸ் ஆகிற போது விழா நடத்தி மந்திரிகளும் ஜட்ஜிகளும் நம்முடைய கல்ச்சரை பற்றி லெக்சர் செய்வது, பத்திரிகைகளில் பெரிசாக புஸ்தக விமர்சனம் செய்வது, அப்புறம் கொஞ்சம் காலத்தில் பேசியவர்களும் எழுதியவர்களுமே அடியோடு மறந்து போய்விடுவது என்பதாகத்தான் இப்போது நடந்து வருகிறது. இப்போதைய செட்டப்பில் நம்முடைய பண்டைய வித்தைகளுக்காகவும் சிரமம் எடுத்துக்கொண்டு இப்படி ஆராய்ச்சி, விவாத மகாநாடு, நூல் வெளியீடு என்றெல்லாம் நடத்துகிறார்களே என்று அவர்களை பாராட்ட வேண்டும் என்றாலும் அவர்கள் செய்வது நிற்காமல் சமூகத்திலே வேர் பிடிக்காமல் கொஞ்ச காலத்திலேயே எடுபட்டு போய்விடுவதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. இப்படியெல்லாம் இவற்றை சமூகத்தின் உயிரோடு ஒட்டி வைக்க வேண்டும். அதற்கு இவற்றிலேயே தங்களுடைய உயிரும் வாழ்க்கையும் கலந்து போய்விடும்படியாக பண்ணிக்கொள்ளும் குரு சிஷ்ய பரம்பரை ஏற்பட்டால்தான் முடியும். நம்முடைய சாஸ்திரங்களை நிஜமாகவே காப்பாற்ற வேண்டுமென்றால் அவற்றில் உள்ள விஷயங்களை மாத்திரம் புஸ்தகம் போட்டு லைப்ரரியில் வைப்பதில் பிரயோஜனமில்லை. அப்படியே இந்த புஸ்தகங்களை யாராவது படித்து தெரிந்து கொண்டு இப்போது நடக்கிற ரீதியிலேயே மேலும் ரிசர்ச் பண்ணி மேலும் புஸ்தகங்கள் போடுவதாக வைத்து கொண்டாலும் அதனால் நிலைத்து நிற்கிறதாக பயன் எதுவும் விளையாது. புஸ்தக படிப்பால் பெறுகிற வெறும் விஷய ஞானம் என்பது எத்தனையோ தப்புக்களுக்கும் விபரீதத்துக்குமே கூட இடம் தரலாம் அல்லது வீணாக போய்விடலாம். நம் தேசாச்சாரப்படி உருவான இவ்விஷயங்களை நம்முடைய தேச ஆச்சாரத்தின்படியே ஏற்பட்டுள்ள சாஸ்திரிய முறைப்படி மாணவனுக்கு வினயம், புலனடக்கம், மற்ற ஒழுக்கங்கள், உயர் குணங்கள், ஈஸ்வர பக்தி முதலியவற்றோடு கலந்து கொடுத்தால்தான் அவனுக்கும் ஸ்ரேயஸ் ஏற்பட்டு அவனால் உலகுக்கும் க்ஷேமம் உண்டாகும்.